உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
edappadiயோட அதிகாரத்தை மட்டுப்படுத்துகிற அளவுக்கு, கேள்வி கேட்குற அளவுக்கு தான் பேசுகிறாங்கன்னு இருந்தது. ஆனால் நேற்றைக்கு நயினார் நாகேந்திரன், தமிழ்நாடு பாஜக தலைவர், என்டிஏ முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி வருவார்னு தெளிவாகவே பேசியிருக்கார். அது ஒரு அவங்க கோணத்துலேருந்து பார்த்து ஸ்டாலின் அவர்கள் அவர் வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு அவங்க ஏற்கனவே பிரச்சாரத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்லி செப்டம்பர்லேருந்து விஜய் வருவார் களத்துக்கு.
ம்.
விஜய் வந்த பிறகு தான் edappadiக்கான முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியும். ஏன்னா விஜய் வரும்பொழுது வரக்கூடிய தகவல்கள் அவர் நேற்று ஏன் பிஜேபியோட சேர்ந்தேன்னு edappadi ஒரு விளக்கத்தெல்லாம் கொடுக்குறார்.
ஓகே.
அதை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு வந்திருக்குது. ஆகவே இது போக போக அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவருடைய பயணம் எப்படி போக போகுதுன்றதை பார்க்கணும். மெயின் கூட்டணி கட்சிகள் கூட யார் வரப்போகிறா? இந்த எல்லா பயணங்களையும் நீங்கள் மேற்கொண்டாலும் அவர் பண்ண வேண்டியது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட 8% வாக்குள்ள ஒரு கட்சியை நான் சேர்த்துக்க மாட்டேன், மும்முனை போட்டி என்பது அயோக்கியத்தனம்.
ம்.
அதாவது அறிவாலயத்துக்கு விலை போன பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் அப்படி நடந்துப்பாங்க. இதில் எந்த சந்தேகமும் வேணாம். இது வந்து இவங்கெல்லாம் his masters voice HMV அப்படின்னா சிங்கிள் டிஜிட் அதனால் சேர்த்துக்க மாட்டேன்றாங்க. அப்போ விஜய் வந்து டபுள் டிஜிட் நீ ஒத்துக்கிறியா? அதையாவது சொல்லு. இப்போ நயினார் நாகேந்திரன் நேற்று பேசியிருக்காரு, என்டிஏ முதலமைச்சர் edappadiன்னு. 4 நாள் பொறுத்து மறுபடியும் நம்முடைய அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இல்லை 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 பிஜேபி கவர்மெண்ட்டு தான் ஏடா கூடமாக ஏதாவது பேசினாருன்னு வச்சுங்க, கொலாப்ஸ். எனக்கு தெரிஞ்சு முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அண்ணாமலையை நம்பி இருக்கிறார் என்று கூட தோன்றுகிறது. ஏன்னா அண்ணாமலையோட ஆசீர்வாதத்தால்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், அதிமுகவுடைய சுற்றுப்பயணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 7ஆம் தேதியிலிருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறார். 21ஆம் தேதி வரைக்கும் அந்த சுற்றுப்பயணம் இருக்கும். அவங்களுடைய ஃபேவரட் கோயம்புத்தூர்லேருந்து அதை தொடங்கியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? நேற்றைய தினம் வந்து பார்க்கும்போது கூட்டணி கட்சியான பாஜகவும் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே விமர்சிச்சிருந்தீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு போராட்டம் கூட நீங்கள் பண்ணலை கூட்டணின்னு அறிவிச்சதுக்கப்புறம். ஆனால் இப்போ வந்து அவங்களுடைய பாத யாத்திரையே இந்த மாதிரி ரோட் ஷோவே இப்போ வந்து கூட்டணி கட்சியோட தான் தொடங்கியிருக்காங்க. கூடுதலாக என்னென்னலாம் நடக்க வாய்ப்புகள் இருக்குன்ற கேள்விகளும் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுக முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க அடுத்து இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
ஆமாம், பாஜக அதிமுக பார்வையிலிருந்து பார்த்தால், அவர்கள் கோணத்திலிருந்து பார்த்தால் இது ஒரு அவர்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கான ஒரு ஒத்திசைவு தென்பட ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா அது ஜெல்லாவலைன்னு நம்ம பேசுகிறோம். இப்பயும் நான் சொல்கிறேன், அது கீழே ஜெல்லாவலை. ஆனால் ஜெல்லாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகத்தான் இந்த நேற்றைய கூட்டத்தை எல்லாம் பார்க்கும்பொழுது தெரிகிறது.
அது ஒரு ஆரம்பமாக அது இருக்கு.
ஒரு ஆரம்பமாக இருக்கலாம், மேபி இருக்கலாம்.
ஏன்னா பரவலான குற்றச்சாட்டு என்னென்னா வந்து ஆளாளுக்கு ஒரு பேச்சு, குறிப்பாக பிஜேபியிலேருந்து பேசுகிறது கூட்டணியை சிதைக்குது அப்படின்னு. அமித்ஷாலேருந்து அண்ணாமலை வரைக்கும் எல்லாரும் பேசுகிறாங்க. எடப்பாடியோட அதிகாரத்தை மட்டுப்படுத்துகிற அளவுக்கு கேள்வி கேட்குற அளவுக்கு தான் பேசுகிறாங்கன்னு இருந்தது. ஆனால் நேற்றைக்கு நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு பாஜக தலைவர் என்டிஏ முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி வருவார்னு தெளிவாகவே பேசியிருக்கார். அது ஒரு அவங்க கோணத்துலேருந்து பார்த்தா அது ஒரு நல்லதொரு தொடக்கம் என்று தான் நாம் பார்க்க வேண்டும். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் தான். 22ஆம் தேதி வரைக்கும் போகிறார். அங்கேருந்து அப்புறம் விழுப்புரம் வராரு. அதுக்கு பிறகு ஒரு பிரேக் எடுத்துட்டு மறுபடியும், ஏன்னா 8 மாதம் இருக்குது தேர்தல்.
இருக்கு, டைம் இருக்கு.
ஸோ கண்டினியூஸாக இந்த ஆண்டு இறுதி வரையிலும் வந்து பல இடங்களுக்கு அவர் போக போகிறார். பை ஜனவரியிலேருந்து தான் இதோட ரியாக்ஷன்ஸ் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதில் இப்போ ஸ்டாலின் அவர்கள் அவர் வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்னு அவங்க ஏற்கனவே பிரச்சாரத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்லி செப்டம்பர்லேருந்து விஜய் வருவார் களத்துக்கு.
ம்.
விஜய் வந்த பிறகு தான் எடப்பாடிக்கான முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியும். ஏன்னா விஜய் வரும்பொழுது வரக்கூடிய தகவல்கள் அவர் பெரிய அளவில் அதிமுக பாஜக கூட்டணி ஓட்டத்தான் உடைக்கிறார்.
ஓகே.
குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் விஜயோட வருகை அதிமுக பாஜகவுக்கு பெரிய சவாலாக உருவெடுத்திருக்கிறது.
அதனுடைய பொருள் திமுக எதிர்ப்பை அவர் எடுத்துக்கிறார் அப்படின்னு.
ஆமாம், அதிமுக பாரம்பரிய அதிமுக பாஜக வாக்குகள், திமுக எதிர்ப்பு வாக்குகள் விஜயை நோக்கி போகுது. எதிரணி வாக்குகள், திமுகவுக்கு எதிரான வாக்குகள் வந்து செதறுது, விஜயால் வந்து செதறுது. குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் ஒரு 3 சர்வேக்கள், செங்கோட்டையன் எடுத்தது ஒன்று, செந்தில் பாலாஜி இது ஒன்று, அப்புறம் மாநில உளவுத்துறையோட சர்வே, மூணுமே சொல்லுவது என்னவென்றால், எனக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் சொல்கிறேன், இது அமித்ஷா அவருக்கும் தெரியும், அவங்களுக்கு ஏடிஎம்கே லெவலையும் தெரியுது.
ஓகே
விஜயோட வருகையால் மேற்கு மண்டலத்தில் அதிமுக பாஜகவுக்கு பெருத்த பின்னடைவு இருக்கிறது. நான் இதை எப்படி சரி கட்டுறதுன்றது தான் அவங்களோட பாயிண்ட். இதெல்லாம் ஏர்லி ஸ்டேஜ்.
ஓகே
இப்போ செப்டம்பரில் விஜய் வரும்போது முக்கியத்துவம் வந்து எடப்பாடிக்கு குறைஞ்சு விஜய்க்கு கூடுதா, அல்லது விஜய்க்கு வரக்கூடிய க்ரௌடு சஸ்டைனபிளான்றதெல்லாம் நம்ம பை ஜனவரிக்கு மேலே தான் பார்க்க முடியும். நீங்கள் இந்த மாதிரி புதுசாக வர பிளேயர்ஸ் வந்து முதல்ல ஒரு உத்வேகமாக கொடுப்பாங்க. ஆனால் நாள் நெருங்க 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 தேர்தல் கிட்டத்தில் வரும்போது ஃபைட் பிட்வீன் டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கேன்னு வந்து நின்றுடும். கடந்த காலங்களில் அப்படி தான் இருந்திருக்கு.
okay
அந்த அட்வான்டேஜ் வந்து இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இருக்குது. நான் இப்போ டிஎம்கே சிட்டிங் பிரிட்டி வெல், அவங்க கூட்டணி வலுவாக இருக்குது, அதிகாரம் கையில் இருக்குது, ஓரளவு நலத்திட்டங்களை செஞ்சுருக்காங்க. குரலில் ஒரு குரலில் தான் அவங்க பேசுகிறாங்க, மாறுபட்ட குரலில் பேசலை. வலிமையான தலைமை இருக்குது, மக்கள்கிட்ட ஸ்டாலின் ரெகுலராக போகிறாரு. ஸோ அவங்களுக்கு பிரச்சனை வந்து பிரச்சனை இருக்குது, ஆனால் வந்து கவலைப்படக்கூடிய அளவுக்கு அந்த பிரச்சனை இல்லை. வேறு ஏடிஎம்கே பிஜேபிக்குள்ளே சிக்கல் நிறையா இருக்குது, எந்த கட்சி வரும்னு தெரியல அவங்களுக்கு. இந்த பயணம் வந்து எடப்பாடிக்கு ஒரு பூஸ்ட், பிஜேபிக்கு ஒரு பூஸ்ட்.
okay
ஏன்னா அவங்க வந்து மக்களை நோக்கி போகக்கூடிய எந்த பயணமுமே வந்து உங்களுக்கு வந்து நல்லது தான். ஏன்னா அது வந்து அவங்களுக்கு குறைகளை நிவர்த்தி பண்ணுவதற்கு உதவும். ரெண்டாவது வந்து ஒத்திசைவு இல்லை, ஜெல் ஆகலைன்ற குற்றச்சாட்டு பொய் என்று நிரூபிக்கப்பட ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எஸ், பிரதான எதிரி திமுக தான், அதனால் நம்ம ஒன்று சேருவோம்னு ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட் வந்து மறைஞ்சு அதிமுக பாஜக தொண்டர்களிடையே ஒரு ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்றைக்கு இதோட சீரியஸ்னஸ் பெரிய பிரச்சனை பிஜேபியோட இருக்கிறதான்றது தெரிஞ்சு தான் நேற்று ஏன் பிஜேபியோட சேர்ந்தேன்னு edappadi ஒரு விளக்கத்தெல்லாம் கொடுக்குறாரு. அதை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு வந்திருக்குது. ஆகவே இது போக போக அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவருடைய பயணம் எப்படி போக போகுதுன்றதை பார்க்கணும். மெயின் கூட்டணி கட்சிகள் கூட யார் வரப்போகிறா, இந்த எல்லா பயணங்களையும் நீங்கள் மேற்கொண்டாலும் அவர் பண்ண வேண்டியது
ம். இல்லை, அது ஒரு கடினமான சூழலில் தான் அவர் வந்து இந்த சுற்றுப்பயணத்தையே மேற்கொள்றாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்துருச்சு, ஓகே நம்ம கிளம்பலாம் அப்படின்னு போறாரு.
100%.
ஆனால் இன்னும் முக்கியமாக அவர் சொல்றாரு கூட்டணிக்கு கட்சிகள்லாம் வருவாங்கன்னு சொல்றாரு. ஆனால் இன்னும் முழுமையான ஒரு பலத்தோட அவர் இன்னும் களத்தில் இறங்கலை இல்லையா?
எஸ். இன்னொன்றுங்க, கட்சிக்குள்ளே ஓபிஎஸ் இஷ்யூவை சால்வ் பண்ணாமல் அதை அப்படியே கிளாஸ் ஓவர் பண்ணி போகிறாரு. அது உங்களுக்கு தென் மாவட்டங்களில் ஒரு பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். இப்போ டிடிவி விஷயத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, டிடிவி வந்து அவர் அலையன்ஸில் வச்சுப்பார், ஆனால் ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டாருன்றாங்க. ஓபிஎஸ்ஸை மட்டும் அவர் சேர்க்காம விட்டாருன்னா கண்டிப்பாக ஓபிஎஸ் வந்து அவரோட இடத்துல கையில் கிடைக்கிறதெல்லாம் எடுத்து தான் அடிப்பார் அவர் வந்து. இப்போ கண்டிப்பாக தென் மாவட்டங்களில் வந்து மறந்துடாதீங்க, அவர் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒரு 3 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கார்.
ஓகே.
ஸோ then மாவட்டங்களில் ஓரளவுக்கு ஓபிஎஸ்ஸால் ஒரு சேதாரத்தை ஏற்படுத்த முடியும். அப்போ இந்த ஒன்றுபட்ட அதிமுக இல்லாமல் பாமக ரெண்டாக இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இவங்களுக்கு அலையன்ஸ் பார்ட்னர்ஸே இல்லை இன்றைக்கி. இதில் விஜய் ஃபேக்டரும் வரும்பொழுது உங்களுக்கு வரும் நாட்கள் கடினமானவை. இதை மீறி தான் அவர் ஜெயிக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அண்ணா ஜெயலலிதா மாதிரி, எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி, எஸ்பெஷலி ஜெயலலிதா மாதிரி ஒரு செரிஷ்மாட்டிக் லீடர் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது வந்து அவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய சவால்கள் வந்து ரொம்ப பெரிய சவால்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த எதிர்க்கட்சி ஒற்றுமை, IOU index of opposition யூனிட்டின்னு அது இருந்தால் மட்டும்தான் அவங்களால திமுகவை வீழ்த்த முடியும்.
இல்லை, அந்த இடத்துல விஜய் அவர்கள் அதுலேருந்து நகர்ந்துட்டாரு. தனியாக தான் நிற்க போகிறேன் அப்படின்றதுக்கு போயிட்டார்.
போயிட்டாரு,
அதிமுக பாஜக ஒன்றா நிற்கிறாங்க, பாமக இதெல்லாம் என்ன கேள்விக்குறியாகும் போது விஜய் தீவிர திமுக எதிர்ப்பையும் கையில் எடுக்கிறாரு, பாஜக எதிர்ப்பையும் கையில் எடுக்கிறார். அப்போ திமுகவுக்கு எதிரான வாக்குகள் விஜய்க்கு போகுமா இல்லை அதிமுகவுக்கு போகுமான்ற ஒரு கேள்வி வருது.
அங்கே தான் சிக்கல் வருது. கணிசமான அளவுக்கு விஜய் வந்து அதிமுக பாமக பாஜக வாக்குகளை மேற்கு மண்டலத்தில் உடைக்கிறாருன்றாங்க. மற்ற இடங்களை பற்றி நமக்கு தெரியல.
ஓகே
ஜோனல் வைஸ் அது டிஃபரண்ட் ஆகும்னு ஒரு கருத்து இருக்குது.
ஓகே.
இந்த அதிமுக வாக்குகளையே ஒரு பிஜேபி வாக்குகளையே மேற்கு மண்டலத்தில் உடைக்கிறாருன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல்.
இந்த அதிமுக வாக்குகள் எப்படி அவருக்கு ஷிஃப்ட் ஆகும்? ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்கு.
இல்லை, அதுதான் இல்லை, அது ஒரு சிக்கல் இருக்குது. ஜெயலலிதாவுக்கு பிந்தின அதிமுகவில் edappadi ஓபிஎஸ்ஸை ஏற்றுக்கொள்ளாத வாக்கு வங்கி வெளியேற தொடங்கி இருக்குன்றாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா காலத்துலேயுமே குறைஞ்சது 32%க்கு மேலே தான் ஏடிஎம்கேட வாக்கு வங்கி இருந்திருக்கு. அது குறைஞ்சி எப்பயுமே இருந்ததில்லை. அஃப்கோர்ஸ் சம் எலெக்ஷன்ஸ் 44 வரைக்கும் போயிருக்கு 2014. அது அபரேஷன், அதை விட்டுடலாம். ஆவரேஜாக வந்து 32% குறையாமல் இருக்கும். நான் லோக்சபா எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து 19.8 என்னமோ, லெஸ் தென் 20%, 20%, 10%, 10லேருந்து 12, நீங்கள் 30ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஒரு ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு ஒரு 3% அப்படி வெளியில் போயிருக்குன்றாங்க, 3லேருந்து 4%. அதன் பிறகு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 5% வெளியில் போயிருக்கு. ஸோ அவங்களோட வாக்கு வங்கி என்பது இப்போ அரௌண்ட் 20% தான். பழைய க்ளோரின்னு சொல்லக்கூடிய பழைய பொற்காலங்களை அதிமுக இழந்திருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு அதாவது இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா கார்த்தி, ஏடிஎம்கே ஓட் பேங்க் எரோடாக ஆரம்பிச்சிருக்கு. அதிமுக வாக்கு வந்து traditionally anti DMK vote bank. அது வந்து என்ன நடந்தாலும் அதிமுக தான் கண்ணை மூடின்னு ரெட்டை இலை குத்தும். அந்த நிலைமை இப்போ மாறி இருக்கு. அது விஜய் பக்கம், விஜய் ஒரு புது பிளேயர், புதுசாக வரக்கூடிய ஒருத்தன் பக்கம் போகிறது இயல்பு தான். அதனால் இப்போ அது கொஞ்சம் அங்கே போயிருக்குன்றாங்க, போக வாய்ப்பு இருக்குன்றாங்க. நான் சொல்ல வர பாயிண்ட் அது இப்போதைக்கு உண்மை. இந்த run up to the election கரெக்டாக மார்ச், பிப்ரவரி மார்ச்சில் இந்த மொமெண்டத்தை விஜயால் தக்க வைக்க முடியுமா?
ம்
ஆன்டி டிஎம்கே சென்டிமெண்ட்டுக்கு நான் மட்டும்தான் அதிபதி பண்ண முடியுமா? அங்கே தான் சேலஞ்ச் வருது. அந்த இடத்துல அது விஜயால் முடியாது. எஸ், அவர் ஓட்டை உடைக்கிறாரு. ஆனால் உங்களுக்கு திமுகவை வீழ்த்தணும்னா எங்களுக்கு ஓட்டு போட்டால் தான் அது முடியும்னு அந்த நெரேட்டிவை பில்டு பண்ணி ஓட்டர்ஸை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய, எஸ்பெஷலி தன்னோட பாரம்பரிய வாக்கு வங்கியை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய லீடர்ஷிப் குவாலிட்டி எடப்பாடிக்கு இருக்கான்றது தான் இன்றைக்கி பெரிய கேள்வி.
ம்
இது இந்த மாதிரி மக்களை நோக்கி போகக்கூடிய பயணங்கள், அப்புறம் இஷ்யூஸை கையில் எடுக்கிறது, இதில் தான் வந்து இது வந்து தீர்மானிக்கப்படும். வெறும் மக்கள்கிட்ட போகிறது அவசியம். அதை தாண்டி நீங்கள் என்ன நெரேட்டிவை பில்டு பண்ணுறீங்க, உங்களுக்கு கையில் கிடைக்கிற இஷ்யூ. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் சாத்தான்குளம் இஷ்யூ திமுக வந்து கொரோனா பீக்கில் இருக்கும்போது எப்படி யூஸ் பண்ணாங்க, ஆனால் நீங்கள் அஜித்குமார் இஷ்யூ நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க? ஒரு தலைவர் போலங்க ஸ்பாட்டுக்கு நீ போயிருக்கணும். கொரோனா காலத்தில் பாஸ் இல்லாமலே போய் அந்த கேஸெல்லாம் வாங்கினாங்க கனிமொழியும் உதயநிதியும். இங்கே ஒரு தலைவர் கூட போகல. அஜித் இவர் விஜய் போகிறாரு, ஏன் edappadi போகல? இந்த சிக்கல் வருது. அதாவது உங்களுக்கு பிரச்சனை இஷ்யூஸ் இயற்கையாக பார்த்து கொடுத்தாலும் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற மூடு உங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் எவ்வளோ தூரம் இஷ்யூஸை கையில் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் கவர்மெண்ட்டை வந்து புஷ்பேக் பண்ண முடியும், கவர்மெண்ட்டை வந்து மேட் பண்ண முடியும், பின்னால் தள்ள முடியும், சிக்க வைக்க முடியும். நீங்கள் வலையை விரிக்க முடியும். நீங்கள் வலையை விரிக்கணும், அப்போ தான் வந்து விழும். அதில் வலையை விரித்தாதான் எதிரி வந்து விழுவான். நீங்கள் வலையே விரிக்கலை, ரெண்டாவது இயற்கையாக பார்த்து கொடுக்குற இஷ்யூஸையும் உங்களால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியலன்னா வெறும் நடைப்பயணத்தால் மட்டும் நீங்கள் போய் ஒன்றும் சாதிக்க முடியாது. ஏன்னா இந்த திமுக இன்றைக்கி விஸ்வரூபம் எடுத்து நிற்குது. அவங்க வந்து அதிகாரம், பணபலம், மீடியா, கூட்டணி கட்சிகள், பணம் எல்லாமே இருக்குது.
இல்லை, இவ்வளோ இருந்துமே அவங்க இயர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணுறாங்க இல்லையா?
ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க அபண்டன்ஸ் காஷனில் இருக்காங்க, கூடுதலாக எச்சரிக்கையில் இருக்காங்க. இவ்வளோத்தையும் மீறி தோக்கலான்றதும் அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
ஏன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வைஸ் 53 ஆண்டுகளில் அவங்க பேக் டு பேக் கவர்மெண்ட் வந்ததே கிடையாது. அது அவங்களுக்கு தெரியுது. அதனால தான் தேமுதிக மாதிரியான கட்சிகளை உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க. அவங்க கூடுதலாக ஒரு எச்சரிக்கையோடு அவங்க இருக்காங்க.
இந்த திமுகவை நீங்கள் வந்து கலைஞர் இருந்தப்போ இந்த திமுகவை விட ஸ்டாலின் திமுக பவர்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். பவர்ஃபுல்லாக இருக்க மாதிரி அது தோற்றமாக இருக்குன்னு கூட நீங்கள் ஆர்கியூ பண்ணலாம். பட் பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அது whether it is narrative or யதார்த்தம், அது இருந்துட்டு போட்டோம். இப்போ இதை இது பண்ணணும்னா எடப்பாடிக்கு வந்து நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. முதல்ல ஒரு வலுவான கூட்டணி தேவைப்படுது, இன்னோவேஷன் தேவைப்படுது, ஒரு கற்பனை தேவைப்படுது. கையில் பிரச்சனை வரும்போது நீங்கள் ஏங்க ஸ்பாட்டுக்கு போகல? அந்த கஸ்டோடியல் டெத், ஒரு கஸ்டோடியல் டெத்தை வச்சு உங்கள் கவர்மெண்ட் அவங்க கவுத்தாங்க. அது ஒரு எதிர்கட்சியோட உரிமை. அந்த ரெண்டு அப்பா புள்ள சாவை வச்சு உங்கள் ஒரு கஸ்டோடியல் டெத்தை வச்சு, ஒரு ரெண்டு கஸ்டோடியல் டெத்தை வச்சு உங்கள் கவர்மெண்ட்டே போச்சு. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கஸ்டோடியல் டெத் வருது, அதை விட மோசமான டெத்து இது. அதுவாது சிஸ்டத்துக்குள்ளே வந்துடுச்சு. இது கடத்திட்டு போய் அடிச்சு கொண்டு இருக்கான். போலீஸ் யூனிஃபார்மில் இல்லாட்டியும் போலீஸ்காரன் கடத்திட்டு போய் அடிச்சு கொண்டு இருக்கான். லட்டு மாதிரி இஷ்யூ 8 மாதம் எலெக்ஷனில் இருக்கும்போது ஏன் எடப்பாடி ஸ்பாட்டுக்கு போகல? உங்கள் குடும்பத்தை போய் ஏன் அவர் சந்திக்கலை? முந்திக்கிட்டு இருக்கணும்ல நீங்கள். 2 நாள் பொறுத்து தானேங்க ஸ்டாலின் பேசுகிறாரு, அது கூட பற்றி எரிஞ்ச பிறகு தானே அவர் பேசினா அடுத்த நாள் நீங்கள் பேசுகிறீங்க. இது காப்பி அடிக்கிற மாதிரி இல்லை, முந்தணும் இல்லை. அந்த இஷ்யூ நடந்து பற்றி எரியுதுன்னு தெரியுது, உங்கள் ஐடிவிங்க அதை கையில் எடுக்குது. ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார்னு ட்ரெண்ட் பண்ணுறது முக்கியம் இல்லைங்க. அஃப்கோர்ஸ் தேவை, அது வந்து களத்தில் எதிரொலிக்கணும். இன்றைக்கி சோஷியல் மீடியா இல்லாமல் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது. பட் சோஷியல் மீடியாவும் கிரவுண்ட் பாலிடிக்ஸும் ஜெல் ஆகணும். நீங்கள் 2 நாள் பொறுத்து போகிறீங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் கோட்டை விடுறீங்க. இந்த ஹோலெல்லாம் ப்ளக் பண்ணாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ADMK BJP அலையன்ஸ் மிக மிக பலவீனமாக இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா கூடுதலாக பாமக வரது டவுட்ஃபுல்லு, வந்தாலும் அதால் பெரிய பிரயோஜனம் இருக்குமான்னு தெரியல. மேபி சீக்கிரமாக முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அது வந்து வேறு கட்சி எல்லாம் letter pad parties. Vijay factor உடைக்குது, இன்னொரு பக்கம் சீமானு, இன்னொரு பக்கம் டிஎம்கேன் போது கிளியராக டிஎம்கே அட்வான்டேஜ். 4 முனை போட்டி திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ். எனக்கு அடிக்கடி தோன்றது என்னென்னா, இந்த நிலைமை இப்படியே நீடிச்சதுன்னா 89 திமுக எப்படி 13 ஆண்டு கால வனவாசத்துக்கு பிறகு ஜெயிச்சு கலைஞர் சிஎம் ஆனாரோ, காங்கிரஸ் தனியாக ஜே அணி ஜா அணி நின்று எப்படி வந்து ஜே ஜே ஜேன்னு ஜெயிச்சு 140 160 சீட்டு என்னமோ ஜெயிச்சு வந்தாங்க. அந்த மாதிரி வந்து 89 வந்த மாதிரி கலைஞர் வந்து திமுக வந்து மறுபடியும் வந்து 4 முனை போட்டியில் ஸ்டாலின் வந்து ரெண்டாவது முறையாக ஆட்சியை பிடிப்பதற்கு அந்த வரலாறை நிகழ்த்துறதுக்கு 4 முனை போட்டின்னு தான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
4 முனை போட்டி தானா? இல்லை பரவாயில்ல, எல்லாருமே மும்முனை போட்டின்றாங்க.
இல்லை, அது தப்பான வார்த்தைங்க.
சீமான் அவர்களை சேர்க்காம பேசுறாங்க.
இல்லை, அது ரொம்ப தவறான பார்வை, உள்நோக்கம் கொண்ட பார்வை, குறுகிய பார்வை. பத்திரிகையாளர்கள் வந்து திமுகவுக்கு விலை போனதால் வந்த பார்வை அது. மிக மிக தவறான பார்வை. குறைந்தபட்ச நியாய தர்மம் இல்லாமல் பேசுகிறாங்க.
ஏன்னா இன்னும் நிரூபிக்காத, இன்னும் இறங்காத விஜய் அவர்களை சேர்த்துக்கும் போது 8% சேர்த்து தானே ஆகணும்.
8% ஓட்டு இருக்க ஒரு கட்சியை சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்ல தவறு, தவறு, மிக மிக தவறு. அது பத்திரிகை தர்மத்துக்கு மீறின செயல். பத்திரிகையாளர்கள் தமிழ்நாட்டில் டெல்லியில் எப்படி மோடி காலடியில் உட்காந்துருக்காங்களோ, இங்கே ஸ்டாலின் காலடியில் உட்காந்துருக்காங்க. கோதி மீடியா தான் இதுவும். விலை போன பத்திரிகையாளர்கள் தான் அப்படி பேசுகிறாங்க. குறைந்தபட்ச தர்மம் இருக்காம அப்படி பேச மாட்டான். உனக்கு பிடிக்குது, சீமானை பிடிக்காம இருக்கிறது உன் உரிமை.
seeman வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அவரால் வந்து தீங்கு தான் விளையும்னு சொல்கிறது உன் உரிமை, அது உன் கருத்து
நீங்க ஓட்டு போடாதீங்கன்னு கூட சொல்லுங்க.
சொல்லலாம். நீ அதுக்கு சொல்லக்கூட உனக்கு உரிமை உண்டு. சீமானுக்கு ஓட்டு போடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை உண்டு. ஆனால் சீமானை அங்கீகரிக்க மறுக்கிறதுக்கு ஒரு பத்திரிகையாளனா உனக்கு உரிமை கிடையாது.
அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி
அது இதுவும் சட்ட, அதாவது குறைஞ்சபட்ச தர்மம் இருந்துன்னா நீ வந்து இப்படி செயல்பட மாட்ட. ஒரு மாநில தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட 8% வாக்குள்ள ஒரு கட்சியை நான் சேர்த்துக்க மாட்டேன், மும்முனை போட்டி என்பது அயோக்கியத்தனம். அதாவது அறிவாலயத்துக்கு விலை போன பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் அப்படி நடந்துப்பாங்க. இதில் எந்த சந்தேகமும் வேணாம். இது வந்து இவங்கெல்லாம் his masters voice HMV அப்படின்னா சிங்கிள் டிஜிட் அதனால் சேர்த்துக்க மாட்டேன்றாங்க. அப்போ விஜய் வந்து டபுள் டிஜிட் நீ ஒத்துக்கிறியா? அதையாவது சொல்லு. நீ யார் சிங்கிள் டிஜிட் டபுள் டிஜிட் முடிவு பண்ணுறதுக்கு? இன்னைக்கு களத்தில் அவர் இருக்கார்ல.
இல்லை, இதை அப்படி எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சார். அவங்க சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அவங்களுக்கு ஒரு ஓட் பர்சன்டேஜ் இருக்குது, 10%க்கு மேலே இருக்குது, 15%க்கு மேலே இருக்குன்றதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி.
அப்போ விஜய்க்கு 15% இருக்குன்னு ஒத்துக்கிறேன், அதையாவது சொல்லித்தொலை. அப்போ பிரசாந்த் கிஷோர் சொன்னது உண்மைன்னு சொல்லு. வசதியாக எப்படி யோசிப்ப நீ? பத்திரிகைக்காரன் போய் சொன்னான்னா அவனுக்கு விமர்சனமே இல்லைன்னுவாங்க. ஏன்னா வந்து மக்கள் உங்களை நம்புறாங்கல்ல. உன் கருத்து என்ன சொன்ன மாதிரி சீமானுக்கு ஓட்டு போடாதன்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை உண்டு. ஆனால் சீமானை நான் அங்கீகரிக்க மாட்டேன், இது மும்முனை போட்டின்னு சொல்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. குறைந்தபட்ச நியாய தர்மம் கூட இல்லாமல், அதாவது காசுக்கு தன்னை வித்தவன் இருக்கான்ல, அவன் தான் இப்படிலாம் பண்ணுவான். ஓப்பனாக சொல்லுவான், who has sold his soul. தன்னோட அறிவையும் தன்னோட ஆன்மாவையும் வித்தவன் இருக்கான்ல, அவர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாங்க. இது ரொம்ப கடினமான வார்த்தையாக யாரும் நினைக்க வேணாம். ஏன்னா இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஆஸ் எ ஜேர்னலிஸ்ட் இதெல்லாம் மன்னிக்க முடியாத குற்றங்கள். எவனா தெருவில் போனவன் சொன்னான்னா நீங்கள் மறந்துடலாம். பெரிய ஊடகங்களில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இதை மும்முனை போட்டின்னு சொல்கிறதோடு இல்லாமல் அதை நியாயப்படுத்துறது வந்து அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். அறிவாலயத்துக்கு விலை போன பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியும். ஆகவே இது 4 முனை போட்டி தான். இது 4 முனை போட்டியில் நிச்சயமாக வந்து திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ்.
இல்லை, இப்போ அப்படி எடுத்து போனோம்னா திமுக அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இரண்டாவது இடத்துக்கான போட்டி தான் இப்போ விஜயும் அதிமுகவும் செய்ய போறாங்களா?
இல்லைங்க, ரெண்டாவது இடம் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்துருங்க. விஜய் ஃபேக்டரில் எனக்கு ஒரு டவுட் இப்போ என்ன ரைஸ் ஆகுதுன்னா, நாள் நெருங்க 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 இந்த run up to the election fever கிட்ட வரும்போது லாஸ்ட் 4 வீக்ஸ் அவர் எங்கே நிற்கிறாருன்னு பார்க்கணும். நான் பார்த்துருக்கேன், கடைசி 4 வாரம் திமுக அண்ணா திமுக மட்டும்தான் களத்தில் நிற்பாங்க, மற்றவங்க எல்லாரும் காணாமல் போயிடுவாங்க. It will be still a multi corner fight, பலமுனை போட்டி தான். ஆனால் ஒரு மேஜர் சேலஞ்சராக இன்னைக்கு விஜய் வந்திருக்காருன்னு இன்னைக்கு நமக்கு ஒரு பர்செப்ஷன் இருக்குல்ல, அது வந்து லாஸ்ட் 4 வீக்ஸில் வந்து கீழே தள்ளப்பட்டு, இல்லைங்க டிஎம்கேக்கு மெயின் சேலஞ்சர் ஏடிஎம்கே தான், ஏடிஎம்கே ஃப்ரண்ட் தான் இடத்த பிடிக்கிறதுக்கு, விட்ட இடத்த பிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ப்ரொவைடட் edappadi புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டாருன்னா, புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டாருன்னா அதுக்கு சாத்தியம் உண்டு. இல்லை இன்னொன்றும் இருக்குது. இப்போ நயினார் நாகேந்திரன் நேற்று பேசியிருக்காரு, என்டிஏ முதலமைச்சர் edappadi ன்னு. 4 நாள் பொறுத்து மறுபடியும் நம்முடைய அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இல்லை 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 பிஜேபி கவர்மெண்ட் தான் ஏடா கூடமாக ஏதாவது பேசினாருன்னு வச்சுங்க, கொலாப்ஸ்.
எனக்கு தெரிஞ்சு முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அண்ணாமலையை நம்பி இருக்கிறார் என்று கூட தோன்றுகிறது. ஏன்னா அண்ணாமலையோட ஆசீர்வாதத்தால் திமுக நிறைய விஷயங்களை தப்பி பயிற்சிருக்கு. 26லையும் அந்த அதிர்ஷ்டம் திமுகவுக்கு தொடருமான்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா குரூஷியலான இஷ்யூஸ் வரும்போதெல்லாம் அண்ணாமலை தான் திமுகவை காப்பாற்றிருக்கார். அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் அந்த சார்னா சவுக்கால அடிச்சுன்னு மாற்றுவார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸில் வந்து அவர் வந்து இப்போ கூட்டணி edappadi தான் சிஎம், பிஜேபி தான் சிஎம் பண்ணுவார். அந்த மாதிரி நிறைய நேரங்களில் அண்ணாமலை வந்து திமுகவை காப்பாற்றி இருக்கிறார். திமுகவோட ஆபத் பாண்டவன் வாங்கல்ல, அது அண்ணாமலை தான். 26ல் ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்று ரெண்டாவது முறையாக முதலமைச்சராக ஆவதற்கு இன்றைய சூழலில் வாய்ப்புகள் மிக அதிகம், பிரகாசம், நான் நம்புகிறேன். கூடுதல் அதிர்ஷ்டமாக ஸ்டாலின் அவர்களுக்கு ஆபத் பாண்டவனாக நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வரலாம்.
ஓகே
இதுதான் பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸோட ஒரு சிக்கல்.
ஓகே. இல்லை, இந்த 4 முனை போட்டியில் திமுக அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அந்த 4 வாரம் ரொம்ப குரூஷியல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 வாரத்தில் அது அட்வான்டேஜ் அதிமுகவுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கா, இல்லை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நாலு முனை போட்டியாக இருக்கும் பட்சத்தில் வாய்ப்பு இல்லை.
ஓகே
என்னால் தெளிவாக சொல்ல முடியும், என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
okay
நான் வந்து விருப்ப வெறுப்பை கூட ஒதுக்கி வச்சுட்டு சொல்கிறேன். அசஸ்மெண்ட்டு தான் இது, 100% assessment. 4 corner fight confirm மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது. டெஃபினட்டாக இது டிஎம்கே அலையன்ஸுக்கு அட்வான்டேஜ்.
okay
இந்த பழைய ஏடிஎம்கே இல்லைங்க இது, அதில் சேதாரம் நிறையா இருக்குது. அதனால் அது இல்லாமல் இந்த திமுகவை அது இல்லாமல் பிஜேபி இல்லாமல் ஏடிஎம்கே தனியாக போயிருந்து ஒன்றுபட்ட ஏடிஎம்கே குட்டி குட்டி கட்சிகளை வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வந்திருக்கும். விஜய் ஃபேக்டரி மீறி நான் சொல்கிறேன். அவங்களோட பெரிய ப்ராப்ளம் டிராபேக் பிஜேபி. அது கீழே ஜெல்லானா கூட வந்து உங்களுக்கு மைனாரிட்டிஸ் ஓட்டு என் மாதம் வெளியில் போகுதுங்க, 12%க்கு மேலே இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக வந்து கிறிஸ்டின் பாப்புலேஷன்லாம் வந்து சென்சஸை விட அதிகன்றாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா unlike Muslim population, Christian population வந்து நிறைய வந்து உங்களுக்கு வந்து பை ப்ராக்டிஸ் வந்து அவங்க கிறிஸ்டியன்ஸாக இருப்பாங்க, நேம்ஸ் எல்லாம் ஹிந்துஸாக இருக்கும், உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து because அது அவங்க உரிமை, நான் அதை கொஸ்டின் பண்ணல. அந்த சென்சஸ் வந்து ஏன் கடினமானதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஆக்சுவல் சென்சஸை விட அது அதிகம். ஸோ அது எல்லாமே வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட 90% டிஎம்கேக்கு போகுது.
ஓகே
மைனாரிட்டிஸ் ரெண்டு பேருக்குமே வந்து விலைவாசி, சட்டம் ஒழுங்கு அதெல்லாம் செகண்டரிங்க. உயிர் பழிச்சிருக்கணும்னா பிஜேபி வரக்கூடாது. அவங்க பர்செப்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், அந்த பயம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அது தனியாக டிஎம்கேல பிஜேபியை விட்டு ஏடிஎம்கே பிரிஞ்சிருந்தப்போ ஓரளவு இருந்தது. இவர் வெளிப்படையாக போய் சேர்ந்துட்டார் பார்த்தீங்களா. என் மாதம் மைனாரிட்டிஸ் ஓட்டு, not only Muslims, Christians ஓட்டு வெளியில் போயிடுச்சு, கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. அப்புறம் மொழி சிறுபான்மையினரோட வாக்குகள் வந்து திமுகவுக்கு போகுது. சீமான் ஃபேக்டரில் இருக்க ஒரு ஆபத்து, Telugu speaking people especially.
okay
இதெல்லாம் வந்து டிஎம்கேவோட அட்வான்டேஜ் உங்களுக்கு வந்து. எப்படி பார்த்தாலும் கார்த்தி, எனக்கு வந்து ஃபோர் கார்னர் ஃபைட்டுன்னு வரும்பொழுது எஸ்பெஷலி ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் இருந்த ஃபோர் கார்னர் ஃபைட்
ஓகே
Shear numbers game. இது பேரதிசயம் நிகழ்ந்தால ஒழிய திமுக வெற்றியை தடுக்க முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது, நாலு முனை போட்டியை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி கார்த்தி, நன்றி நன்றி.